பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். நண்பா, என் அருள்நாதர் இயேசு சொன்னார், என்னை பற்றி விசுவாசத்தினால் என் ஜனங்கள் பாவம் மன்னிப்படைய வேண்டும். இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்க, விடுதலை கொடுக்க. இந்த உலகம் பாவ உலகம். எங்கு பார்த்தாலும் பாவம், கொலை, கொள்ளை, விபச்சாரம், அக்கிரமம், யுத்தம். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை என் தெய்வம் படைக்கவே இல்லை. நல்ல உலகமாக படைத்தார். ஆனால் ஆதி பெற்றோர்கள் ஆதாம் ஏவாள் தவறு செய்து பாவம் செய்து தேவனை விட்டு விலகியபடியால் அவர்கள் வழியாக வந்த அந்த உலகம் பாவ உலகமாய் மாறிவிட்டது. புண்ணியம் செய்வதை விட, தெய்வத்தை தேடுவதை விட மனிதன் பாவத்தை அதிகம் நாடுகிறான். பரலோகத்தை இழந்து விட்டான். இவன் பாவம் செய்து பாவத்தின் சம்பளமாகிய பாதாளமாகிய நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறான். இந்த நிலை மாற வேண்டாமா? இதை கண்டு தெய்வம்